வணக்கம் நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கிற நினைக்கிறீங்க? காங்கேசன் துறையில் கடற்கரையில் மாலை பொழுதுல காற்று வாங்கி கொண்டிருக்கிறேன். உண்மையில் சொல்லப்போனால் இன்றைக்கு நாள் வந்து பயங்கர பிஸியாக போச்சு. வெயிலுக்குள்ள அலைஞ்சதான் மிச்சம். உண்மை எனக்கு சரியான கவலை என்னென்றால், வெயிலுக்குள்ள அலைஞ்சு உடம்பெல்லாம் அப்படியே நெருப்பு மாதிரி எரிய தொடங்கிட்டு, நெருப்பு மாதிரி எரிய தொடங்கிட்டு. என்ன செய்யறது நண்பர்களே? பாவியார் போடுற இடம் பள்ளம் திட்டியம்ன்ற மாதிரி ஒரு கச்சேரிக்கு ஒரு அலுவலாக போனேன். பிறகு ஃபோட்டோ ஒன்று எடுக்கணும்னு சொல்லி அதுலேருந்து ரெண்டு மைல் நடந்து வந்தேன். அந்த நேரம் பார்த்து அவ்வளவு நேரமும் மேகத்துக்குள்ள ஒளிஞ்சிருந்த சூரியன் நான் நடக்க தொடங்கினோன்னு வெளியில வந்து எட்டி பார்த்தேன். எப்படி இருக்கும், இப்படி காய வச்சுட்டார். இதில் எனக்கு மிகப்பெரிய கவலை என்னென்றால், நான் இலங்கைக்கு சாரி லண்டனுக்கு வரைக்கும் ஒரு அல ஒரு தொப்பி ஒன்று வேண்டி வச்சிருந்தேன். ஓலை தொப்பி மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சரில் சேலில் போட்டிருந்த விரல் ஆறு மாதத்துக்கு முதலே வேண்டிட்டேன். அப்போ அதை வேண்டி நான் வெயிட் ப பண்ணினான் இந்த இலங்கைக்கு போகிறதுக்காண்டியே யூஸ் பண்ணணும் அந்த தொப்பியை. அப்போ நான் அதை சொல்லி சொல்லி வச்சிருந்தேன். பிறகு ஏர்போர்ட்டுக்கு வரைக்கும் கூட அந்த தொப்பியை பார்த்து பார்த்து கொண்டு இருந்தேன். இந்த தொப்பியை நான் யூஸ் பண்ண போகிறேன், இந்த ஓலை தொப்பியை. இதை இதை யூஸ் பண்ணுறதால சூரியனிட்ட இருந்து தப்பலாம், நல்ல கா காத்தோட்டமாகவும் இருக்கும். பல ஐடியாக்களோட இருக்க கடைசியில் ஃப்ளைட் ஏறிக்க அந்த தொப்பியை நான் மிஸ் பண்ணிட்டேன். கா அது காருக்குள்ள போயிடுச்சு, அது வீட்டை போயிட்டுது. அப்போ நான் இங்கே வந்து தேடிக்க அந்த தொப்பி இல்லை, குடையும் இல்லை, குடையும் விட்டுட்டு வந்துட்டேன். அப்போ என்ன செய்கிறது? உங்களுக்கு தெரியும் தானே, சில வழியில் நாங்கள் ஒரு அலுவலர்களில் இறங்கினோம் என்றால் அந்த மூர்க்கமாக இருப்போம். ஏன்னா அந்த அலுவலை முட்டிக்கோணுன்றதுக்காண்டி அந்த மூர்க்கம்னு ஒன்று வந்துடும். அப்போ அந்த அதனால எங்களுக்கு என்ன எரிஞ்சாலும் சூரியனோ மழையோ இன்னொன்றாலும் அந்த ஆவேசத்தில் சில வேலைகளை செய்ய வழிகிட்டுருவோம். அப்போ சில உள்ள காயங்கள் வந்தாலும் கவனிக்க மாட்டோம். பிறகு அதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் நான் யோசிக்கிறோம். அதே மாதிரி எனக்கு அந்த வெயில் வந்து அந்த சமயத்தில் அந்த கேரிய முடியணுன்றக்காண்டி ஒரு ஃபோன் நிரப்பி அதுக்கு ஒரு ஃபோட்டோ கொண்டு ஓட்டணும். அப்போ அதுக்காண்டி அந்த ஃபோட்டோ எடுக்கிறக்காண்டி ரெண்டு மைல் நடந்து ஒரு ஸ்டூடியோவுக்கு போனேன். அந்த ஸ்டூடியோ அது அன்றைக்கு அவர் ஃபோட்டோ எடுக்கிறவர் இல்லை, வேற இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு ஸ்டூடியோவுக்கு போய் அப்படியே வெயிலில் அலைய வச்சாச்சு. அந்த ஓலை தொப்பியுமே ஆசை ஆசையாக வேண்டினேன் அந்த ஓலை தொப்பியை இதை போட்டு ஒரு கெத்தாக ஒரு ரேஞ்சை காட்டுவோம்னு யோசிச்சேன். அதுவும் சேலில் வேண்டினா, நான் உங்களுக்கு பொய்ய சொல்ல இல்லை, അതിൻ്റെ விலையை கொஞ்சம் அதிகம். ஆனால் அது ஏதோ ஹாஃப் ப்ரைஸ் சேலில் வேண்டினது, அதையும் அனுபவிக்கலாம் போயிட்டுது. பாவியார் போகிற இடம் பள்ளமும் திட்டியண்டு வேற. ஆ என்ன செய்யறது நண்பர்களே? யோசிச்சு பார்க்க கடைசியாக என்னத்தை கண்டோம் வெளிநாட்டுக்கு போய். அதில் ஒருத்தர் முந்தின வீடியோவில் ஒரு கொமெண்ட் போட்டிருந்தார், கடைசியில் என்னத்தை கண்டோம்? ஒன்றுமே இல்லை. இந்த போராட்டம், இந்த சண்டை, இந்த இன பிரச்சனை, மத பிரச்சனை, நாட்டு பிரச்சனை, என்னத்தை கண்டோம்? இரவும் பகலும் உரசி கொள்ளும் அந்தி பொழுதில் வந்து விடு, அலைகள் உரசும் கரையில் இருப்பேன், உயிரை திருப்பி தந்து விடு. தகுதும் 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 தகுது தகுதும்.
அலைச்சத்தை உங்களுக்கு கேட்குதோ இல்லையோ, உயிரையும் திருப்பி தரையில்லை, வந்தும் விடவில்லை. தனியை தான் நான் நிற்கிறேன், அங்கே எந்த மகன் நிற்கிறார். என்னடாப்பா இந்த எட்டு வயதுலேயும் இந்த பாட்டு உனக்கு தேவையாண்டா? இந்த பாட்டு நான் டீனேஜ் வயதா, எனக்கு பதினாறு வயது இருக்க அலைகளோவதில் படம் மெனோரா தியேட்டரில் வந்தது. நான் பாட எனக்கு உரிமை இருக்குது. இப்போ நவீன பாட்டு தான் பாட இயலாது, அந்த காலத்து பாட்டு பாடுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. ரசித்து பார்த்த படம் அலைகள் ஓய்வதில் மெனோரா தியேட்டரில். ஆனால் சண்டை காட்சி இல்லைன்னு கவலைப்பட்டு கொண்டு வந்த யோசிச்சு பாருங்க, அந்த அந்த காலத்தில் சண்டை காட்சி இல்லைன்னா கவலை வந்துடும் ஒரு காலம். ஸோ இப்போ எல்லாருமே அமைதியாக இருக்க. இதில் ஒரு சிலர் ராஜபக்ச குடும்பம் லாபம் கண்டுச்சு, வெளிநாட்டுக்கு போன ஒரு சிலர் கோடீஸ்வரர் அதி கோடீஸ்வரர் ஆனார்கள். மற்றவர்கள் தான் இழந்தவர்கள், இழந்தவர்கள் தான் தொண்ணூறு வீதம். இப்போ நாங்கள் உட்பட, நாங்கள் வெளிநாட்டுக்கு போனதாலும் ஒன்றும் பெருசாக சாதிக்க இல்லை. நாங்களும் ஒரு அவரேஜான தொழிலாளர் வர்க்கம், நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் தொழிலாளர் வர்க்கம் தான். அவர்கள் பெ பெருசாக சொல்ல மாட்டார்கள், ஆனால் தொ நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் தொழிலாளர் வர்க்கம் தான். அவர்களுக்கும் கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும். என்ன இன்னொரு துன்பம் என்னடா, எங்களோட பேரிஸ்களை தான் வந்து இப்போ இப்போ வந்து போகிறார்கள். அவர்கள் பிறகு வந்து வரப்போகிற இல்லை. இது உண்மை. இப்போ முதலாம் தலைமுறை ரெண்டாம் தலைமுறைன்றக்க ரெண்டாம் தலைமுறைக்கு ஈடுபாடுகள் குறைஞ்சு கொண்டு வருது. அவர்கள் வந்து காணிகளை வித்துட்டு போகிறது தான் வர்றார்கள் ஒழிய இந்த நாட்டில் மீது பற்றில்லை என்று அவர்களுடைய தாய்நாடு அங்கே இருக்குது, வெளிநாடு. அப்போ அதால் இந்த போர் இந்த போராட்டம், இந்த பிரச்சனைகள், இதால் எத்தனை பேர் எத்தனை இழந்திருக்கார்கள், பலர் வாழ்க்கை இழந்திருக்கார்கள். அவர்கள் செய்த தியாகங்கள் வேறு விஷயம், அது போற்றுறதுக்கு வார்த்தைகள் இல்லை. சந்தோஷமான மாலை பொழுது உண்மையாக வந்து இது ஒரு மாலை பொழுது. எனக்கு மூன்றாம் புற படம் ஒருக்கா பார்த்தேன் நான். அதில் ஸ்ரீதேவி நடந்து வருவா, பாலுமேந்திராண்ட கேமரா உங்களுக்கு தெரியும் பாலுமேந்திராண்ட கேமரா எப்படி இருக்கும். அப்போ ஸ்ரீதேவி நடந்து வருவா, ஒரு பெல் பாட்டம் பெல் பாட்டம் போட்டுக்கணும். பெல் பாட்டம்ன்றது ஒரு ட்ரௌசர் மாதிரி கால் அகலமாக இருக்கும், கால் பகுதி மட்டும் அகலமாக இருக்கும். அந்த காலத்தில் அதுதான் ஒரு ஸ்டைல். ஒரு ஷர்ட் எடுத்து கட்டி முடிச்சு போட்டு ஸ்டைலாக நடந்து வருவா, சன்கிளாஸும் அடிச்சு கொண்டு. வானெங்கும் தங்க விண்மீன்கள் விழியினை. எனக்கு அந்த பாட்டு வரையில நண்பர்களே, ஆனால் அந்த பாட்டு செம்மையாக இருக்குது அந்த சீ சீனுக்கு. அதே மாதிரி ஒரு நல்ல மாலை பொழுதுல உங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிது. மனதில் சந்தோஷங்கள் இருந்தாலும் கவலைகளும் இருக்குது. என்னென்றால் கடைசியாக வந்து இங்கே நிற்கிறோம், கடைசியாக வந்து இங்கே நிற்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறந்த அல்லது ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறந்த தலை பிள்ளைகளுக்கு வந்து பிரச்சனை இல்லை. அதில் இப்போ அதில் இருபது இருபது வயதுகளாக இருக்கும், இருபது வயதுகள், பதினஞ்சு பதினாறு வயதுகள், அதெல்லாம் ஓகே. அவர்கள் வாழ்க்கையை அனுபவிச்சுட்டார்கள். வாழ்க்கையை, கோவில் திருவிழாவை, படத்துக்கு போனதை, இப்படியான சின்ன சின்ன குறும்புகளை ரசிச்சிருக்கிறார்கள், பயம் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறார்கள் அவர்கள். நாங்கள் எங்களுடைய நண்பர்கள் சிலர் உயிரையே தியாகம் செய்திருக்கார்கள். இன்னும் என்னோட படித்தவர்கள் சிலர் உயிரையே தியாகம் செய்திருக்கார்கள். நாங்கள் எங்களுடைய இளம பருவத்தை தியாகம் செய்திருக்கிறோம். எதுக்காக நண்பர்கள் உண்மையாக யோசிச்சு பாருங்க, எதுக்காக? எல்லாருமே சமாதானமாக வாழ்ந்திருக்கலாம். சிங்களவர்களோ சரி, முஸ்லீம்களோ சரி, இந்துக்களோ சரி, சமாதானமாக வாழ்ந்திருக்கலாம். யார் எங்களை பிரிக்கிறது, எவன் எங்களை பிரிக்கிறதான்றதை யோசிங்க. இங்கே இப்போ இருக்கிற அரசாங்கம் நல்லமன்னு சொல்ல இல்லை, அவர்கள்ட்ட பௌத்தவாதம் இருக்குது அப்படியே தெரியுது. தொண்ணூறு விதமான நல்லவர்களுக்கு வந்து இந்த பத்து விதமான இந்த மத இன ஜாதி வாதிகளை கண்டா பயம் இந்த தொண்ணூறு விதமான நல்லவர்களுக்கு. அப்போ அவர்கள் வந்து பேச மாட்டார்கள், அடங்கி போயிடுவார்கள். அவர்கள் அடங்கி போகிறதால இந்த மத இன வெறியர்கள் வந்து இடக்கிட வேள்வி நடத்துவார்கள். அந்த வேள்வியில எல்லா இனங்களும் குருதிகளும் கொட்டப்படும். வேற என்னத்தை சொல்ல மக்களே, என்னுடைய மகனுக்கும் கோபம் வந்துடும், அவரையும் குளிர்ச்சி படுத்தணும். உங்களோட கதைக்கிறது எனக்கு உண்மையாகவே சந்தோஷம். என்னுடைய சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இணுவில்ல காலை பொழுது உங்களோட பகிர்ந்து கொண்டேன். அதில் நல்ல சந்தோஷம், பலருக்கு பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இந்த ஒரு அழகிய மாலை பொழுது உண்மையாக அலைகள் உங்களுக்கு சத்தம் கேட்குமோ கேட்குமென்று நம்புகிறேன். உண்மையாகவே அந்த அந்த சத்தத்தையும் உங்களோட சத்தத்துலேருந்து அழகிய மாலை பொழுதுல உங்களோட நான் பகிர்ந்து கொண்டதில் உண்மையாக சந்தோஷப்படுறேன். இது சில கருத்துக்கள் இதில் பலருக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ தெரியல. ஆனால் என்னுடைய கருத்துக்கள் கருத்துக்களை சொல்லத்தானே வேணும். அதனால தான். வேறு என்ன நண்பர்களே, மற்றது ஓகே, சீரியஸான விஷயத்துல ஒரு ஹெல்த் கான்ஷியஸ் விஷயம். ஸ்ரீலங்காக்கா வாரதாண்டா நல்ல ஒரு தொப்பி கொண்டு வாங்கோ, உண்மையிலே நல்ல ஒரு தொப்பி கொண்டு வாங்கோ, நல்ல ஒரு குடை கொண்டு வாங்கோ. ஏனென்றால் இந்த சூரிய வெளிச்சத்தால் வார யூவி ரேடியேஷன் இருக்குல்லோ, யூவி ரேடியேஷன்ன்றது வந்து உங்களோட ஸ்கின்னை டேமேஜ் பண்ணிச்சென்றால் சரியோ, அதுக்கு வந்து தீர்வே இல்லை. அந்த ஸ்கின் டேமேஜை அதை வந்து மாற்ற இயலாது. சூரிய வெளிச்சத்தால் வர டேமேஜை மாற்ற இயலாது. நீங்கள் அதான் நீங்கள் இலங்கையில் நீங்கள் உண்மையாக இலங்கையில் பார்க்க என்னுடைய வயதுக்கார சிலரே கொஞ்சம் தோள்கள் எல்லாம் சுருங்கி அப்படி இருப்பார். அதுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு கவலையோ ஒன்றும் இல்லை. அவர்களுக்கு நிறைய நல்ல அன்பான குடும்பம், அன்பான உறவுகள் இருக்கிறார், சந்தோஷமா இருக்கிறார். இந்த சூரியன் வந்து காலையிலேயும் மாலையிலேயும் நல்லா இருப்பார். மத்தியான நேரத்தில் அவரை டேமேஜ் பண்ணினாருன்னா அந்த டேமேஜ் வந்து போகாது. ஆகவே நீங்கள் கூட வெக்கப்படாங்க, கூட பிடிக்கிறதுல வெக்கப்படாங்க. இது நாளைக்கு உங்களுக்கு நாளைக்கு ஒரு வருத்தம் வேண்டாம், இந்த கூட பிடிக்க அவர் கூட பிடிக்கிற நக்கல் அடிக்க அதில் பெரிய யோசிக்காங்க. தொப்பி போடுறாண்டா தொப்பியை போடுங்க, மற்றவர்களை பற்றி யோசிக்காங்க. உங்களோட ஹெல்த் தான் நாளை முக்கியம். என்றால் இந்த சூரியன் வந்து பொல்லாத நான் அனுபவிச்சுட்டேன். உண்மையாகவே வந்து நான் இப்போ ஒரு கடந்த மூன்று நாட்களாக அனுபவிச்சுட்டேன். என்ன ஓர்மம் எனக்கு சொல்லுங்க பாப்போம். அந்த தொப்பியை விட்டுட்டு வந்ததில் எனக்கு வேற தொப்பி வேண்டாம் மனம் இல்லாமல் இருக்கு. ஏன்னா அது கனவுகளோட வந்து நான் அந்த தொப்பியோட நான் தெரியணுன்ற ஒரு கனவுகளோட வந்து நான் அந்த தொப்பி இல்லாமல் போயினா ஒரு பெரிய லாஸ் மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கு. என்ன செய்யறேன் நான் உண்மையாக சரியான கவலை தான், ஒன்றும் செய்யலாத. ஆனால் நான் உங்களை நான் பெற்ற துன்பம் நீங்கள் படக்கூடாது, சரியோ? அதை தான் அதுக்காண்டி தான் சொல்கிறேன். நீங்கள் தொப்பியல் குடியல் எல்லாத்தோடையும் வாங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.